வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி ஆதித்தமிழர் கட்சியினர் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். chennai சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே ஆதித்தமிழர் கட்சியினர் தமிழக பாஜக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆதித்தமிழர் கட்சி தலைவர் ஜக்கையன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அப்போது பிரதமர் மோடியின் உருவப்படம் தீயிட்டு எரிக்கப்பட்டது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜக்கையன், இஸ்லாமியர்களை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசு அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவதாக குற்றம் சாட்டினார்.
வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை என்று நாம் நினைத்தால் அது தவறு. ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான பிரச்சனை. ஏன் என்று சொன்னால், இது இஸ்லாமிய மக்கள் அவர்கள் நன்கொடையாக தானமாக கொடுத்த அசையும் சொத்துக்களை, அசையாத சொத்துக்களை அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட நினைக்கின்ற இந்த அமித்ஷா வகையரா என்பது இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை களவாட நினைக்கிறது.